ஓகே என் பேர் டிஎஸ் சந்திரசேகர் நான் கேஜி தனிம் எக்ஸி இல்லை எக்ஸிட் ஆஃப்ஸாக முப்பத்தெட்டு வருஷமாக கேஜிக்குள்ளே ஒர்க் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இந்த கேஜி தனிம் ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க முப்பத்திரெண்டு வருஷம் அது ஸ்டார்ட் பண்ணி இனி வரைக்கும் எந்த லேபர்ஸ்க்கோ இல்லை எந்த இதுக்கோ கிராஜுவே இப்போ சம்பளமோ போனஸோ இதுக்கும் ஸ்டாப் பண்ணே கிடையாது எங்கள் சேர்மன் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து ஒர்க்கர்ஸ் தான் கொடுக்குறாங்க ஸோ இது வரைக்கும் ஸ்டாப் பண்ண கிடையாது ஆனால் இப்போ ரீசெண்டாக என்ன ஆயிடுச்சுன்னா உங்கள் கலெக்டரேட்லேருந்து எங்களுக்கு ஒரு ஆர்டர் போட்டாங்க தண்ணி எடுக்க பவானி தண்ணி எடுக்க கூடாது தண்ணி எடுக்காத பட்சத்தில் எங்கள் ரெண்டு மாதம் கம்பெனி ஓட்டல ரெண்டு மாதம் ஓ ஓ ஓ ஓட்டில் ட்ரான்சாக்ஷன் நடக்காமல் பேங்கர்ஸ் வந்து எங்களுக்கு ப்ளாக் பண்ணி விட்டாங்க எங்கள் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணி விட்டாங்க எங்கள் அக்கௌண்ட்டை ஃபீஸ் பண்ணி விட்டாங்க அது அக்கௌண்ட் ஃபீஸ் பண்ணி விட்டாங்க அதனால் எங்களுக்கு வந்து இப்போ அதுக்கப்புறம் வந்து இப்போ எங்கள் அமௌண்ட் ரிலீஸ் பண்ணல நாங்கள் ரொம்ப போராடி இப்போ ஒன்று எல்லா பற்றியும் எங்கேயாவது எல்லாப்பையும் போராடி போனால் ஆர்பிஐ எல்லா போய் பேசினோம் கடைசியில் ஹைகோர்ட்டில் போட்டு இப்போ தான் மார்ச் பதினெட்டாம் தேதி எங்கள் ஆர்டர் வந்திருக்கு அப்போ இப்போ எல்லாம் ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்காங்க ப்ராசஸ் பண்ணிவிட்டு எங்களுக்கு கையில் வந்துச்சுன்னா நாங்கள் அக்கௌண்ட்ஸ் பார்த்து எல்லா ஒர்க்கர்ஸும் செட்டில்மெண்ட் பண்ணுவோம் எல்லா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எங்கள் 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 சேர்மன் ஒர்க்கர்ஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ரயாரிட்டி கொடுக்காங்க அப்போ தான் மற்ற மொத்தம் இது யாருக்கும் வச்சுக்க மாட்டாங்க அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அக்கௌண்ட்ஸ் இப்போ டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு இந்த எங்கள் பேங்க்கு அமௌண்ட் ரிலீஸ் பண்ணால் எங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம் யாருக்கும் இது பண்ண மாட்டேன் இது வரைக்கும் கேஜி டீம் நடந்து கிடையாது எங்கள் சேர்மன் பற்றி வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஒர்க்கர்ஸ் தான் அப்போ தான் ரெஸ்ட்டு இந்த அமௌண்ட் ரிலீஸ் ஆனாலும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஒர்க்கர்ஸ் தான் காசு கொடுத்துருவோம் அப்போ தான் கம்பெனி ஓட்டுவோம் கம்பெனி இப்போ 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 அட் கம்பெனி க்ளோஸ் ஆகிருக்கு இப்போ மேலும் இந்த ஒர்க்கர்ஸ் இந்த ஒர்க்கர்ஸ் போய் கலெக்டரேட்டில் வந்து புகார் கொடுத்துருக்காங்க நாங்கள் சம்பளம் கொடுக்கலான்னு அதான் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு எங்கள் பேங்க்கில் ரிலீஸ் ஆனோடனே ஃபஸ்ட்டு ஒர்க்கர்ஸ்ட்டு செட்டில்மெண்ட்டாக பண்ணுவோம் அது வரைக்கும் எனக்கு எப்போ ரிலீஸ் ஆகும் தெரியாது பட் இப்போ இப்போ ரிலீஸ் பண்ணி கொடுத்து ஆர்டர் கொடுத்தாங்க அது இன்னும் டென் டேஸ் ஃபிஃப்டின் டேஸ் எப்படி என்ன என்றைக்கி ரிலீஸ் ஆகதோ ஃபஸ்ட்டு பேமெண்ட் நாங்கள் ஒர்க்கர்ஸ் தான் கொடுப்போம் அப்போ தான் மற்றதான் செட்டில்மெண்ட் பண்ணுறது கேட்கும் அவங்ககிட்ட இது ஆல்ரெடி அவங்ககிட்ட சொல்லியிருக்கோம் செஞ்சுருக்கோம் ஆனால் இது என்ன சொல்கிறான்னு என்னை பொறுத்த ஏன் ஒப்பீனியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒர்க்கர்ஸாக தகமான ஒர்க்கர்ஸ் எங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வேலை செய்கிறாங்க இது வரைக்கும் யார் யாருமே இதுவும் கிடையாது நல்ல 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 ஒர்க்கர்ஸ் சின்சியர் ஒர்க்கர்ஸ் இந்த ஒர்க்கர்ஸ் கம்ப்ளீட் எங்கள் இந்த இந்த கேஜி டீம் வந்து நீங்கள் இந்த ஆனது இதுக்கு ஒர்க்கர்ஸாக தான் காணணும் நாங்கள் அந்த ஒர்க்கர்ஸை வந்து நான் எங்களுக்கு வந்து இவருக்கு இஷ்டம் இல்லை ஆனால் இங்கே கட்டணம் பேங்க் இப்படி பண்ணால் எங்க எங்களுக்கு கொடுக்க முடியல பட் எங்கள் இந்த அப் இது ரிலீஸ் ஆகிடுச்சுனா ஃபஸ்ட்டு ஒர்க்கர்ஸ் செட்டில்மெண்ட் பண்ணிடும் ஒர்க்கர்ஸ் தான் எங்களை பேக் போன் கேஜி டைமோ பேக் போன் ஒர்க்கர்ஸ் தான்